Hello guys, welcome to A J Gaming. So இன்னும் என்ன கேம் விளையாட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கிரானி சாப்டர் டூ தான் விளையாட போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம கிரானி சாப்டர் ஒன்ல வந்துட்டு சீவர் எஸ்கேப் பண்ணியிருப்போம். ஸோ இன்னைக்கு நம்ம இதில் என்ன எஸ்கேப் பண்ண போகிறோம்?
இதில் வந்து நம்ம வந்து ஹெலிகாப்டர் எஸ்கேப் பண்ணிடலாமா?
ஹெலிகாப்டர் எஸ்கேப் தான் பண்ண போகிறோமா?
ஆ
சரி, ஓகே கைஸ், அப்போ விளையாட ஆரம்பிக்கலாமா?
விளாடலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, நமக்கு
ஆடெல்லாம் விளையாடுறதுக்கெல்லாம் ஈஸி. ஆ அப்புறம் எல்லாம் அப்படியே இருக்கட்டும்ல, போகலாமா?
நைட் மேன்
கிரானி கிராண்ட்பா ரெண்டு பேருமே தானே.
ம் போடலாம். டே ஒன் போட்டாக்க.
டே ஒன்று வந்துருச்சு. ஓகே, இப்போ நம்ம எந்திக்கிறோம் மயக்கத்துல இருந்து.
ஆமாம், மயக்கத்துலேருந்து தான் எடுத்துக்கிறோம். ம் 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 இந்த
ஓகே, இப்போ எங்கே வச்சா உனக்கு கரெக்டாக இருக்கும்? அப்போ அங்கேயே வச்சிடுறியா?
வச்சா கரெக்டாக இருக்கும். ஆ
ஆ ஓகே. கிராணி ஒன்றுக்கும் அங்கேயே தானே வச்சுருப்போம்.
ம்
டேய், வந்தோடனே கிராண்ட்பா வந்துட்டாரா?
டேப்பு
சவுண்டே கேட்கல.
மே
ஒன் டொக்கு டொக்குன்னு கேட்குதா சவுண்டா?
ம்
கிராணிலலாம் வந்துட்டு வேற மாதிரி சவுண்டு கேட்கும். இன்னும் தோத்திட்டு தான் இருக்கானா? ஏ தாத்தா என்னம்மா தோத்துறாரு? ஆ தாத்தா போயிட்டாரு. ஏ பாட்டி, லைட்டாக சவுண்டு நம்மளுக்கு ஒன்றும் கேட்க மாட்டேங்குது கைஸ். லைட்டாக வைக்க சொன்னேன். ஏ சூப்பர்ரா, அந்த கிழவன் வரணும். இப்போ நம்ம ரெண்டு கிடச்சிருக்கா?
ம்
போட் கீ வேஸ்ட்டு. பாத்ரூமா கண்டுபிடிக்குது. ஓகே, என்னது இது? Helicopter manual. ஏய், இதுவும் கிடைச்சிருச்சு. இப்போ எங்க அது ஹெலிகாப்டர் மேனுவலு?
இந்த ஃபியூஸ் இருக்கும்.
கிளாஸ் பீஸ் எங்கே போகணும்? அது ஏதோ ஃபோட்டோ மாதிரி ஏதோ கிடக்குது. ஏய் ஸ்டன்கண்ணா?
ஏய் எப்பட்றா?
ஏய் பரவாயில்ல, எல்லாம் ஈஸியாக கிடைக்குது. கிராணி ஒன்று மாதிரி லாங்காக போகாதுன்னு நினைக்கிறேன். கிராணி ஒன் வீடியோ பண்ணலைன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். ஆளையே விட்டாங்க பேட்லாக் கீக்காக. ரொம்ப நேரம் சுற்றிய கடைசியில் பேட்லாக்கிங் கிடைக்கல, சீவர் எஸ்கேப் தான் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. கிராணி வருது, கிழவி வா, கமான்.
வா கிழவி. ஆத்தாடி ரெண்டு பேரும் இருந்தா எப்படி?
ஆத்தாடி ஒவ்வொருத்தரா. ஏய் சூட்டு வேற எங்கே தரா இருக்குதா? ஏய் அடுத்து
ஏ அண்ணா
டே டூ போயிட்டாங்க ஈஸியாகவே.
சே சே சி சி
ஸோ அப்போ நீ என்ன பண்ணுறேன்னா
நீ சூட்டு கீழே இருக்குண்ணே, தப்பு.
வேற எங்கே ஷூட்டை தான் நீ ஃபஸ்ட்டு கரெக்டாக பார்த்து வச்சிருக்கணும். ஒரு இது வேற எங்கே வச்சா கரெக்டாக இருக்கும்?
சே மறந்துட்டனே. இந்த
என்ன புல்லட்டோட தான் இருக்குது. ஷூட் பண்ணு. ஆ அங்கேயே ஷூட் பண்ணு. ஆ ஓகே, பாட்டிக்கு சாக்கடி. இப்போ அடுத்து வருவானே ஒருத்தன். இதான் வந்துட்டாம்ல. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. செக்யூரிட்டிக்கு எடுக்கணும். ஏய் அப்படி படி.
ஏ
ஆ சூப்பர்ரா, வேற மாதிரிடா கிழவா நீனு.
Nice.
கரெக்டாக பொசிஷனில் படுத்திருக்கான். அவன் கரெக்டாக படுத்த நீ பாத்தியா? சரி செக்யூரிட்டிக்கு இங்கே போட்டுறாத, நீ பாட்டு அவன் பூட்டிட போறான்டா.
வேஸ்ட்டு வேஸ்ட்டு வேஸ்ட்
அப்புறம் எடுத்து இந்த வேலையெல்லாம் பார்ப்பானா?
சொல்லியா?
எதுக்கும் நீ வந்துட்டு என்ன பண்ணுறனா மேலே எடுத்துட்டு கொண்டு போய் போட்டுரு. ஹெலிகாப்டர் அந்த இது தேவையான பொருள்லாம் மேலே எடுத்துட்டு கொண்டு போய் போடு. இதுக்கு தனியாக பட்டன்லாம் வச்சுருக்காங்களா? மேலே என்னென்ன வேலை பார்க்கணும்னு தெரியுமா?
இங்கே என்ன இருக்கும் பார்ப்போம். வேஸ்ட்டு.
அது வேஸ்ட்டு.
ஐயோ
வெப்பன் கியா? ஏ சூப்பர்ரா. வெப்பனை வந்து நம்ம எப்போ உள்ள போய் சரி. ஆ ஷார்ட் கன் மாட்டிச்சுடா கிளவி.
அதான் நம்ம
ஓ ரெண்டு புல்லட் போட்டுக்கலாமா? சூப்பர்.
இந்த ரெண்டு இருக்கல.
ஓ கிராணி மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொருத்தரும் சுட்டுக்கிட்டே இருக்கணும்னு நினச்சேன். இப்போ சுட்டு போட்டுடலாமா? ராய் இதுல சுட்ட நிமிஷம் காமிச்சது
வாடா. ம்.
இல்லை பொட்டுன்னு போட்டுருச்சு.
ஏ எப்படா
ஐனே டே த்ரீ ஒன்றும் பண்ணலை.
பண்ணோம்.
போன டைம் அப்படிதான் சுடலான்னு போறப்ப தான் அடிச்சிருச்சு கிளவி. கிளவி வந்துச்சு ஷாட்கன். இப்போ வர சொல்கிறேன் அந்த கிளவியை.
கிளவி வா,
இந்த வருது பாரு, அதே மாதிரி திருப்பி வருது பாரு. வா கிளவி, வா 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 வா. இங்க அவன்
வாடா கிழவா.
தாத்தா இங்க வாங்க. பாட்டி யாரோ சுட்டு போட்டுட்டாங்க, சீக்கிரம் வாங்க தாத்தா.
தாத்தா வரலையா?
தாத்தா கூப்பிடு.
தாத்தா வந்துட்டாரு.
இந்தா வந்துட்டாம்ல. பேசுடா. அதே நிமிஷம் தானே காமிக்குது இல்லையா? சரி கன்னை ரீலோட் பண்ணிட்டு இங்கே போட்டுரு. இந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்கு பாரு, அதை எடுத்துட்டு கொண்டு போய் மேலே செட் பண்ணணும் தானே.
ம்
அதே மாதிரி பெட்ரூம்ல ஒன்று கிடந்துச்சு பாரு பெட்டில்.
ம்
என்ன பூட்டிக்கிட்டு வச்சுட்டானா?
ம்
பூட்டி எதுவும் வச்சுட்டானா? இல்லைல்ல. ஏறி போய் இங்கே கொண்டு போய்.
ம்.
ஏய் நம்மளுக்கு இங்கே கண்ணு ஏய் என்னடா,
ஏய் எப்படி? ஆ
ஏய் என்னடா இது, எப்படிடா ஏறுறப்ப வலிக்க வந்துட்டானாடா?
அவன் வலிக்க விட மாட்டானே.
இந்த ஸ்பீ இந்த ஸ்பீடில் போனால் கிராணியை நம்ம முடிக்க மாட்டோம்.
ஆ
கிராணியை நம்ம முடிச்சு விட்டுருவோம் மொத்தமாக. இப்போ எங்கே போகிறது? ஷார்ட் கனை வேற இங்கே தான் போட்டேன். ம் மேலே ஷார்ட் கன் எடுத்துட்டு போவோம் ஞாபகம் இருக்குல்ல. ஐயோ இந்த கிளவி வேற இம்சை தாங்க முடியலடா. அந்த கிழவன் வேற வருவானா?
ம்.
ஏய் சீக்கிரம் வாடா. இந்த கீழே இருந்து வாடா. போடா சும்மா நொச நொசன்ட்டு இம்சை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அவன் அவன் என்ன இதில் இருக்கிறான் இங்கே.
ஏய் நம்மளுக்கு இப்போ கண்ணு தேவைடா. மேலே ஆகுது. இந்த இடத்துல கண்ணு யூஸ் பண்ணணும். ஞாபகம் இருக்குல்ல?
ஆ.
ஞாபகம் இருக்கா இல்லையா? கண்ணு எடுத்துட்டு வந்தா போதும். புல்லட் நம்மள்ட்ட இங்கே இருக்குது. சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா கண்ணு. என்னடா ஏதோ மின்னுது இங்க பாத்தே.
ஐயோ ஓ
ஐயோ ஆவடா. ஐயோ பாத்திரா பொறுமையா இறங்குடா. ஏன்டா இப்படி பண்ற? நான் நாலாவது நாள் வந்துட்டேடா, எதுவும் எடுக்கலடா. இன்னும் நிறைய தேவைடா, ஃபியூவல் எல்லாம் தேவைடா. இதுதான் ஆவாத வேலைங்கிறது. பக்கத்துல என்ன கிடக்கு? கிளாஸ் பீஸா? க்ரௌச் பண்ணி பார்த்துட்டு வா. இல்லடா அந்த சைடா. இன்னும் ஒரு போட்டோ தேவையா?
ம்.
கிராண்ட்பா போட்டோ தானே. பா பார்த்துட்டு போடா பொறுமையா. நீ வேற.
ஏய் எனக்கு வேற பயமா இருக்கி.
மேலே இருந்துச்சேடா புல்லட்டு. ஆமா தான் மேலே இருந்துச்சே.
நான் உன்னை எடுக்கணும்னு வந்தேனே.
ஃபியூஸா?
ஆஹா.
சரி இப்போ நீ மேலே போயிட்டு அதை ஷூட் பண்ணதான் நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியும்.
ஓகே ஓகே.
போக சொல்கிறேன். இது கிளவி வேறு சுட்டு தரேன். அவசரமாக சொல்லு. நான் இன்னொன்று வரும் பாரு அடுத்து. அது எங்கிட்ட இருந்து வருதுன்னு தெரியல. இதான் வந்துச்சு பாரு. சுட்றா. ஏய்
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
கண்ணு காலை வாரிடுச்சுடா. கண்ணு காலை வாரிடுச்சுடா.
ஏ
கண்ணு காலை வாரிடுச்சுடா. இவனு இங்கிட்டு வர வழி இருக்காடா? இன்னும் வெளியே வா. சரி மேலே போயிட்டு கீழே இறங்க எப்படி சேஃப்டியா இறங்குன்னு தெரியல. சரி இங்க இருக்க கன்னை எடுத்து லோ வச்சு புல்லட் எடு, ஆமோ எடு, எடுத்து லோட் பண்ணிட்டு கரெக்டாக இல்லை சுடு. மேலெலாம் வரமாட்டாங்க. பரவாயில்ல, ஓப்பன் ஆகுது. இதுக்குள்ள என்ன இருக்குது? கிரேனைடா? எத்திச்சுடா அந்த கிரேனைட். ஏய் இதுக்குள்ள செயின் கட்டுரு வேணுமா?
ஆமா
என்னக்கா
உள்ள போட்டுருக்கோம். ஐயோ.
ஏய் மேலே வந்து திறந்துட போகுதுடா. ஆ கரெக்டு கரெக்டு ஆயிடுச்சு.
ஆ
விழுந்துச்சா? இப்போ என்ன
ஓகே. ஏன் ப்ரோ இப்படி பேசுற?
நம்ம தள்ளிலே போடு கிராணி. சொன்ன மாதிரியே மேலே போட்டுட்டான்.
ஐயோ
அதான் சொன்னேனே மேலே தான் போடுவான்ட்டு.
அப்பாடா.
வெடிச்சுதா இல்லையா கிராணி? என் கிராணி செத்துருச்சு. இந்தா நிற்கிறான் பாரு. போட்டு விடு கீழே. சூப்பர்ரா.
அடப்பாவி.
ஆ போ, முடிச்சு விட்டீங்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
ஓகே கைஸ், நம்ம கிராணியில் வந்துட்டு நம்ம கிராணியை முடிக்கலான்னு பார்த்தா கிராணியை நம்ம முடிச்சு விட்டுருச்சு. இப்போ பாருங்க. ஓகே கைஸ் பாருங்க, இதான் நைஸ் எண்டிங். ஓகேவா? நம்ம வந்துட்டு இன்னைக்கு என்ன எண்டிங் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிராணிகிட்ட மாத்திரை எண்டிங் பண்ணியிருக்கோம்.
சி
Game over.
சரி, okay guys, tata bye bye, see you guys.
என்ன கொஞ்சம் பார்த்துட்டு என்ன? Okay, என்ன விளையாட போகிறோம்?
இருங்க பாய்.
ஓகே, இப்போ நான் வந்துட்டு கிராணி விளையாட போகிறேன். ஆல்வின் வந்துட்டு வேடிக்கை பார்க்க போகிறான்.
ஆமாம் கைஸ், எப்போவும் இருங்க, எப்போவும் அண்ணன் வந்து என்னைய நான் விளையாட இது பண்ணிட்டு அண்ணன் வீடியோ நல்லா இது பார்ப்பா.
அப்போ நான் வந்து அலற போகிறேன் பாருங்க.
இப்போ அண்ணனை விளையாட விட்டு நான் இப்போ இது பண்ணுவேன்.
ஓகே, இப்போ என்ன பண்ணணும்? ஹெலிகாப்டர் எஸ்கேப் என்ன பண்ணணும்?
ஹெலிகாப்டரா போட்டு பண்ணுறியா?
ஆமாம், ஹெலிகாப்டர் பண்ணிடுவோம். ஹெலிகாப்டர் ஆரம்பிச்சாச்சு, பண்ணிடுவோம். தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி விடு. இதுதான் க்ரௌபர் அங்கே மேலே காமிச்சதா? இந்த மாதிரி சுற்றி பார்க்கணும் என்னென்ன இருக்கு.
ஏன் இது ஆன்வில் போடல?
ஆத்தாடி ஆத்தா, இவன் எங்கடா இங்கே வந்தான்? ஐயோ, வாட்டர் கொடுத்துருவாங்க.
அதுதான்.
போயிடுவோம்.
You want to play hide and seek?
இது தர
ஓகே, இதுக்குள்ளே அது ஃபர்ஸ்ட் ஒன் போன டைம் இதுக்குள்ளே தான் டேப் கிடச்சிது. அப்போ இதுக்குள்ளே கிடைக்காது. என்னடா ஒன்றுத்தையும் காணோம்.
போன வாட்டி என்னன்னு தெரியுமா? இது அந்த இது கஷ்டம் வந்தா ஆ டேப்பு ஆ டேப் எடுக்கிறது
ஆத்தாடி, பக்கத்தில் வந்துட்டு வேற ட்ராப்பு போடுறான்டா அவன். ஓகே கைஸ், நம்ம ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் மேனுவல் கிடச்சிருச்சு.
அதாவது எனக்கு வந்து ஆனால் எனக்கு வந்து
எனக்கு ரெஞ்ச் கிடச்சிருக்கு.
உண்மை.
சரி, இப்போ ரெஞ்ச் எடுத்துகிட்டு போயிடுவோம். அப்போ ஏய், ஸ்டன் கன் இங்கே இருக்குது. ஓகே கைஸ், இங்கே ரெஞ்ச் இங்கே தானே யூஸ் பண்ணோம். இப்போ அடுத்து என்ன பண்ணோம்?
இப்போ கண்ணு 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 கண் ஆமாம்.
ஸ்டன் கன் இங்கே நிற்கும்ல கிளவி. என்னது? ஏ கிராணி, கிராணி
கிராணி கிளவி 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 ஓமை கிளவி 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 ஓமை கிளவி கிளவி யா
எங்கடா இந்த கிராணி? கிழவி, ஏ கிழவி, வா கிழவி, கிழவி. அந்த ஸ்பைடர் இங்கிட்ட வருமா?
கிராண்ட்பா வரக்குள்ள
வா கிராண்ட்பா, இருப்பா, எப்பா நவுருப்பா. ஐயோ, வேற எடுக்க முடியலடா. ஐயோ, என்னடா அப்படி? அப்பாடா, நல்ல வேலை எடுத்துட்டேன். இங்க அடுத்து அவனை எங்க மறைஞ்சிருச்சு. வந்துட்டான் வந்துட்டான். சுடுடா, நல்ல வேலை சுட்டுட்டான். ரைட்டு, இப்போ அதை சுடுவோமா?
எப்பா வேற பிள்ளை
என்ன போன அவன்? ஆ, இதுவும் டூ மினிட்ஸ் தானே? எங்கடா புல்லட்டா காணோம்? போச்சு.
நல்லா போட் எஸ்கேப் பண்ணிடு.
பேட்லாக்கி வெயிட் பண்ணி. ஹெலிகாப்டர் மேலே வேறு கிடச்சிருக்குல.
என்ன இருக்கு?
இல்லை ஒன்றுமே இல்லை. சரி பேட்லாக்கி மட்டும் இங்கே இருக்குது, பார்த்து வச்சுக்கோ.
இங்க ஒரு ஃபோட்டோ இருக்கு.
எங்கே இருக்கு?
சரி சரி, இப்படி இங்க வா.
ஏய் sorry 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 இங்கேயா?
ம்
சரி பார்த்து வச்சுக்கோ. ஏய் என்னடா இப்படி ஃபோட்டோ இருக்குது, அங்கே ஒரு ஃபோட்டோ இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோ. ஐயோ என்னடா இது? ஹெலிகாப்டர் கீ கூட கிடைக்கலையே. Security key. ஐயோ அவனை அடிச்ச எப்பவுமே எடுத்துருக்கணும்டா செக்யூரிட்டி கீ. இது என்ன ஸ்பார்க் பிளக்கு?
மூணு ஃபோட்டோ கிடச்சிருக்கு.
மூணு ஃபோட்டோ கிடச்சிருச்சுடா. ஓகேவா? ஹேண்ட் வீல் என்ன எதுக்குன்னே தெரியல. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு. இருங்க, இதுக்குள்ளே எது இருக்குதான்னு பார்ப்போம்.
அருமை அருமை நண்பர்களே, அருமை.
இல்லை ஷூஸு எல்லாம் எங்கே இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. ஒன்றும் இல்லை. இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்கிறேன் இல்லை கைஸ். அவ்வளோதான்.
தான் போறியா?
இல்லை இல்லை வெயிட் பண்ண. என்னடா ஏ இங்கே தான் இருக்குது. ஓ அங்கே கிளிச்சானனால இது இங்கே வந்துருச்சா? ஓ ஸ்டன் கன் வேணுமா? அந்த ஸ்டன்
ஒரு வேளை கிழவன் கீழே தான் இருக்கணும்.
கிழவன் கீழே இருந்தானா முடிச்சு விட்டாங்க.
இந்த வாட்டி அண்ணன் கிழவன் தான் சொல்லிட்டான்.
அடாவா வேற பம்பரை கட்ட மாட்டியா? ஏய் இருடா டேய். ஒய்யே மல்லாந்து கிடக்குறானே. பாட்டி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பூஜையை போட்டு போயிடுவேன். சீக்கிரம் வாங்க. இந்த வந்துச்சுல. ஏன்டா பின்னாடி வர?
சரி ஓகே, இப்போ நான் பண்ணவா?
இது ஒரே நிமிஷம்
இப்போ அந்த இது எடுத்துட்டு எங்கெல்லாம் பார்த்த?
செக்யூரிட்டிக்கு
சரி சரி,
ஓப்பன் பண்ணுங்க.
எங்கெல்லாம் பார்த்த நீ?
போட் வீல் மேலே ஏறுறதுக்கு இந்த பட்டன் வேறையா? எங்கே போகிறது? இங்கிட்டா?
இதுல என்ன இருக்கு பாரு.
இது இது ஃபஸ்ட் நான் போட்டுக்கிறேன். இந்த கிழவனை மேலே ஏறி வர மாட்டான்ல. க்ரௌ பாரு. இந்த க்ரௌ பார் எங்கன்னு தெரியுமா?
இப்போ வந்து என்ன பண்ணோம்னா, கீழே இருந்து எல்லாம் எடுத்துட்டு வந்தோம்.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
ஆ
வெப்பன் கீனும் கிடச்சி தொலையிலேடா.
ஒரு வேளை இல்லை.
இந்த ட்ராயில் என்ன இருக்குது?
நீ போட்டோ
Boat key. Okay guys, நம்ம போட் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். இப்படி டக்குனு ரூட்டை மாற்றிட்டு போயிட்டே இருக்கணும்.
எடு எடு,
போட் எஸ்கேப் பண்ணிடலாமா பேசாம? போட் கீ இருக்குது, போட் வீல் இருக்குது, பேட்லாக் கீ இருக்குது, வேற என்ன வேணும்?
கேஸ் மட்டும்தான்.
அது வேறுமாடா?
ஓகே நான் பண்ணுறேன்.
இது வெயிட் பண்ண ஒரே நிமிஷம். நான் ஆரம்பிச்சு வச்சு நானே முடிச்சிடுறேன். கீழே இறங்க மட்டும் கரெக்டாக சொல்லி கொடு, ஓகேவா?
ஓகே கைஸ், போட்டுரு, இப்படி போட்டுரு.
ஹேண்ட் வீல் வேணுமாண்ணே?
இல்லை
கிளவி வந்திருக்குமா?
ஆனா ஐயா ஒன்றுமே இருக்காதுண்ணே.
வேஸ்ட்டு, வெயிட் பண்ணு.
ஏ போ.
எதுவுமே இருக்காது. நீ
Okay, boat escape. Okay
Boat escape தான் கைஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலி கிராணி ஒன்லியும் இதே மாதிரி தான் நடந்துச்சு. வந்துட்டு மெயின் டோர் எஸ்கேப் பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் வந்துட்டு சீவர் எஸ்கேப் முடிஞ்சுது. இங்கே வந்து ஹெலிகாப்டர் எஸ்கேப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சா கடைசியில் போட் எஸ்கேப் ஆயிடுச்சு. போட் வீலை கொண்டு போய் கீழே போட்டு வரேன். வந்து பாரு, அப்படியே மல்லாந்துருவான். ஆத்தாடி, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க?
சார் கீழே போட்டுரு, இப்படி கீழே போட்டுரு.
கொடுமை, ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
ஓகே கைஸ், அண்ணன் இந்த வீடியோவை பண்ணிடுவான்.
எஸ் அஃப்கோர்ஸ்லி எனக்கு ரொம்ப இல்லை பார்த்தேன், நீமே பார்த்தேன்.
அங்கெல்லாம் ஏன போகிற?
இதுக்குள்ளே மாட்டிடும், அப்படியே செட் பண்ணி வச்சுட்டு போயிடுவோம். வேற என்ன எடுக்கணும்னா போட்கியா?
ஆ
ஆமாம், இங்கே தான் பார்த்தேன், ஞாபகம் வந்துடுச்சு. எல்லாம் ஒரே கலர் இதானே?
ம்
எங்கே போடணும்னு சொல்லு கரெக்டா.
அந்த போட்டில்.
போட்டில் தான் போடணுமா?
ம் இல்லை வேண்டாம்.
இந்த இடமா?
இல்லை ஓகேவா இருக்கு.
வேற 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 நெக்ஸ்ட்டு.
Thank you.
Okay தாத்தா பாட்டி உங்கள் ரெண்டு பேரையும் மிஸ் பண்ணுவேன். So tata bye bye.
இப்போ பேலாக்கி
Padlock key வேற, ஏய் பேட்லாக்கி வேற வேணுமாடா? ஸோ எடுக்க எடுக்க ஓடா சொல்லிட்டு இருக்கேடா.
ம் நானா பத்து வாட்டி ஒரு ஒம்பது வாட்டி
பாட்டி கடைசியில் போட்டு தள்ளி ஊற்றுங்க ஊற்றுங்க. அழுத்தி பிடிக்கணுமாடா இதை?
பத்து வாட்டி ஒம்பது வாட்டி நான் இது பண்ணியிருக்கேன்.
இது என்னடா புதுசாக இருக்குது, அழுத்தி வேற பிடிக்கணுமா? சரி சீக்கிரம் இல்லை அவங்க
ஆ பத்து வாட்டி ஒம்பது வாட்டி நான் இது பண்ணிட்டேன். போட்டு ஸ்கெட் தான் பண்ணேன்.
அப்படியா?
ம்
ரொம்ப சந்தோஷம். பாட்டி தாத்தா ரெண்டு பேரும் எஞ்சிருக்க கூடாது. எங்கே அவன் இந்த கிணத்து போய் எஞ்சிட்டான்? எங்கே இருக்கான்னு வேற தெரியலையே. நான் போயிட்டு உங்க கீழே அந்த பெரிய ஸ்பைடர் போட்டு தள்ளிட்டு நான் வரேன். அது எட்டு கால் பூச்சியா இல்லை நாலு கால் பூச்சியா என்ன கருமனே தெரியல.
கீழே
அது கன்றாவி.
எட்டு கால் போச்சுன்னா எட்டு கால் இருக்கும்.
எதை வளர்க் வீட்டுக்குள்ளே எதை வளர்க்கணும்னு ஒரு வேஸ்ட் இல்லாமல் வளர்த்துட்டு இருக்கானுங்க.
வா
பாட்டி வேற போதே. பாட்டி உன்னை விட்டு வச்சா எனக்கு பயமா இருக்குது. வந்து போட்டுக்கிட்டு தள்ளிட்டேன்னா என்ன பண்றது?
இப்போ பாட்டியை போட்டு தள்ளிட்டுனே.
பாட்டி ஏய் அடுத்து வாடா.
இல்லை மேலே இருக்கான்.
அவன் எங்கடா அவன்? இந்த பைத்தியக்காரன் எங்கடா போனான்? என்னடா அவன் இப்படி பண்றான்? ஐயோ வீடியோ வேற நாற்பது நிமிஷம் கிட்ட போயிட்டு இருக்கு வேற. ஐயோ இந்த கிழவன் வேற என்னாச்சு? பாட்டி செத்துக்கிட்டு போயிடுச்சா? ஏய் மூதேவி, ஏ வந்து தொலைஞ்சிட்டாடா. வர போறா. ஐயோ ஆத்தாடி ஆத்தா, எங்கடா எங்கடா வரடி மென்டல் பயல.
என்னடா சவுண்டு விட்றாங்க? எப்போ வரான் பார்த்தியா அவன்?
ஆமாம் கைஸ்.
ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்துட்டு போட் எடுத்துட்டு பேட்லாக்கியா எடுத்துட்டு ஓடிடலாம். கிளவி வேற இங்கிட்டு வந்துடக்கூடாதுடா.
வந்து
இப்போ வந்துச்சுன்னா வேற டேஞ்சர்டா. பார்த்து பார்த்து போகணும். எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே போவோம்.
என்ன சவுண்டு?
அது என்ன சவுண்டோ தெரியல. தாச்சு போட் கீ வந்துட்டு பக்கத்தில் தான் இருக்குது. இது எப்படி ஓப்பன் பண்ணணும்?
ஏ வெயிட் பண்ண, நான் சொல்கிறது கேளு.
சரி, ஓ இங்கிட்டு போகணுமா?
இப்படி போ. ம்
என்னடா இது? இப்போ நல்ல வேலை இது கூட எதுவும் போகணுமா நினச்சேன்.
ஓகே.
ஓகே, இப்போ போயிட்டு போட் கீ எடுத்துகிட்டு வந்துடலாமா சட்டுன்னு?
ம் அடுத்து ரெண்டாவது. அண்ணா இப்படி இப்படி இங்கே இருக்குண்ணே. ஏன்னா இப்படி ஏன்னா இப்படி
சாரிடா சாரிடா ஒரு பயத்துலடா இருடா.
என்ன பயம் அப்படியே? சரி தெரியல.
இல்லாமா எப்படிடா பண்ணணும்? என்ன பண்ணணும்?
இது சரி, அதுக்கு மேலே தெரியல எனக்கு.
என்ன இருடா, ஸ்டார்ட் இன்ஜின் காமிச்சிடுறா. ஆ வெற்றி வெற்றி வெற்றி, முடித்து விட்டேன் முடித்து விட்டேன்.
ஆ
பாய் தாத்தா பாய், அதான் பாட்டி பாய், எல்லாருக்கும் பாய்.
மூ
ஓகே,
அப்புறம்
மறக்காமல் லைக் பண்ணியிருக்கேன் கைஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓகே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். அது வரைக்கும் tata bye, see you guys.